வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி செயலாக்கம் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கை என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு குழுவில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரை இல்லாத அளவிற்கான துரித நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முதல்கட்ட நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி செயலாக்கம் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கையாகும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆந்திராவின் பாலசமுதிரமில் உள்ள வரித்துறை தேசிய மையத்தில் பயிற்சி அதிகாரிகளிடையே உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். வரி ஏய்ப்பினை தடுக்க அதிகாரிகள் உறுதியுடன் பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதற்காக தற்போது செயல்பாட்டில் உள்ள சட்டங்களை முழுமையாக செயல்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் குடிமைப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு குழுவில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று ஜோகனஸ்பர்கில் இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா உச்சி மாநாட்டில் அவர் உரையாற்றினார். ஒற்றுமை, ஒத்துழைப்பு மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றை இந்த மூன்று நாடுகளும் வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த மூன்று நாடுகளுக்கு இடையே தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நிலையிலான பேச்சுக்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். இதனைத் தொடர்ந்து ஜி இருபது உச்சிமாநாட்டின் மூன்றாவது அமர்வில் பங்கேற்று பேசிய பிரதமர், தொழில்நுட்ப பயன்பாடு என்பது சர்வதேச அளவில் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மக்களுக்கு பயனளிக்க வேண்டுமே தவிர நிதி சார்ந்ததாக இருக்கக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தொழில்நுட்ப பயன்பாட்டில் இந்தியா முன்னணியில் திகழ்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரை இல்லாத அளவிற்கான துரித நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், புதுதில்லியில் இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் இல்லா இந்தியா என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் எண்ணத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் ஒருங்கிணைந்த வகையில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு அமித்ஷா கூறியுள்ளார்.
புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் உள்ள அறிவியல் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி மையத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். தேசிய அளவில் விரைவான வளர்ச்சி கண்டு வரும் அறிவியல் ஆராய்ச்சி மையமாக இது திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். சர்வதேச தரத்திற்கு இணையான புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்க மாணவர்கள் பாடுபட வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீத வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன்படி ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் விண்ணப்ப படிவங்களை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கோவா மற்றும் லட்சத்தீவில் விண்ணப்ப படிவங்கள் நூறு சதவீதம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தமான் நிக்கோபாரில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீத வாக்காளர்களுக்கும், மேற்கு வங்கத்தில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்காளர்களுக்கும் விண்ணப்ப படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் முப்பத்தொன்பது புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத விண்ணப்ப படிவங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதற்கிடையே கேரளாவில் பெரும்பாலான வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை பெற்றுள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு ரத்தன் கேல்கார் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் இருப்பதை சுட்டிக்காட்டினார். தற்போது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு ரத்தன் கேல்கார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இனி சர்வதேச திரைப்பட விழா குறித்த செய்திகள்.
கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவில் ரஜினிகாந்த் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வெளியான தளபதி திரைப்படம் இன்று திரையிடப்படுகிறது. இரவு எட்டரை மணியளவில் இந்த திரைப்படம் திரையிடப்படவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சிறந்த அறிமுக இயக்குநருக்கான திரைப்பட வரிசையில் கிறிஸ்டினா டோர்னார்சேஸ் இயக்கிய கார்லா திரைப்படமும், பரீட்சார்த்த அடிப்படையிலான திரைப்பட வரிசையில் she force திரைப்படமும் இன்று திரையிடப்படுகின்றன. திரையுலக பிரபலங்களையும் ரசிகர்களையும் இந்த சர்வதேச திரைப்பட விழா தொடர்ந்து ஈர்த்து வருகிறது. இஸ்ரேலுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முதல்கட்ட நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இஸ்ரேல் சென்றுள்ள அவர் டெல் அவிவில் அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் விரிவாக பேச்சு நடத்தினார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுக்களை தொடங்குவதற்கான விளக்கக் குறிப்புகள் கையெழுத்திடப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவை மேலும் வலுப்படுத்த இந்த நடவடிக்கை உதவிடும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் எல்லைப் பகுதியையொட்டிய நூற்று இருபத்து நான்கு கிராமங்களில் மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்வதற்கான ஒருங்கிணைந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. எட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட இந்த பகுதிகளில் இப்பணிகளை மேற்கொள்ளத்தக்க வகையில் இத்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஜம்மு காஷ்மீர் அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான அமெரிக்காவின் வரைவு அமைதி திட்டம் குறித்த பேச்சுக்கள் இன்று ஜெனீவாவில் நடைபெற்றன. அமெரிக்கா மற்றும் யுக்ரைன் சார்பில் தலா இரண்டு பிரதிநிதிகளும் பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களும் இதில் பங்கேற்றனர். உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. டாக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா முப்பத்து மூன்று இருபத்தி ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் ஈரானை வென்றது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஏழு ரன்னுடனும் கே எல் ராகுல் இரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் நானூற்று எண்பத்தொன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. சேனுரான் முத்துசாமி நூற்று ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தார். குல்தீப் யாதவ் அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பெங்களூருவில் நடைபெற்று வரும் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி இருபத்தாறு ரன் வித்தியாசத்தில் இந்தியா பி அணியை வென்றது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஷ்வால் தங்கப்பதக்கம் வென்றார். ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் துப்பாக்கிச் சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு தங்கம், ஆறு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. ஆசிய ஓஷியானியா நூறு கிலோமீட்டர் அல்ட்ரா ஓட்ட சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பாங்காக்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அமர்சிங் தேவாண்டா தங்கப்பதக்கத்தையும் சௌரவ் ரஞ்சன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் பிரிவில் டென்சின் டோல்மா வெள்ளிப் பதக்கத்தையும் ஆர்த்தி சன்வார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி செயலாக்கம் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கை என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு குழுவில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரை இல்லாத அளவிற்கான துரித நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முதல்கட்ட நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.